ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு பழைய பாடல் நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். நான் காணாமல் போன ஆடல்லவா கர்த்தர் என்னை தேடுகிறார் அப்படிங்கிற ஒரு பாடலை நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம். இந்த பாடலின் வரிகள் நம்மை ஆழமாக சிந்திக்க அழைப்பு தருகின்றன. அன்பார்ந்தவர்களே, என் ஆண்டவர் என்னை தேடும் அளவுக்கு நான் என்ன செய்தேன்? என் ஆண்டவர் என்னை தேடும் அளவுக்கு நான் எங்கே போனேன் என்று நம்மை குறித்து ஒரு ஆன்ம பரிசோதனை செய்து கொள்வதற்கான நேரம்தான் இந்த நாளினுடைய நற்செய்தி பகுதியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாடலிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதனுடைய வார்த்தைகள் நமக்கு மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆண்டவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளை விட்டுவிட்டு, தொன்னூற்றொன்பது நபர்களை விட்டுவிட்டு என்னை மட்டும் தேடுவதற்கான காரணம் என்ன? நீங்கள் உங்களுக்குள்ளாகவே அப்படி கேட்டு பாருங்கள். ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார், உங்களை மட்டுமே தேடி வருகிறார். அதற்கான காரணம் என்ன? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பல நேரங்களிலே நம் சுயநலங்களுக்காக, நம்முடைய விருப்பங்களுக்காக நம் ஆண்டவரை விட்டு விலகி போய்கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் தன்னுடைய தேடுதலை ஒருபோதும் விடுவதில்லை. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தொடக்கத்திலிருந்தே தவறிப்போனவர்களை தேடுவதையே தன்னுடைய இலக்காக வைத்திருக்கிறார். ஆதாமை தேடினார், அதே போல காயினை தேடினார். அதன் பிறகு தலைமுறை தோறும் தன் மக்களை தேடுகிறார் என்று பார்க்கிறோம். தலைமுறை தோறும் தன் மக்களை தேடுவதனுடைய அடையாளம்தான் இறைவாக்கினர்களை அனுப்புவது, நீதி தலைவர்களை ஏற்படுத்துவது, அரசர்கள் வழியாக, இப்படி எண்ணற்ற வழிகளிலே தன்னுடைய மக்களை ஆண்டவர் தேடி வருகிறார். இந்த திருவருகை காலம் என்பது ஆண்டவர் நம்மை தேடி வருவதற்கான ஒரு காலம். இந்த காலத்தில் நமக்கு கொடுக்கப்படுகிற வாசகங்கள் அத்தனையுமே ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகிறார். அந்த வகையில்தான் இந்த காணாமல் போன ஆடு பற்றிய உவமையை குறித்து நாம் வாசிக்க கேட்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நமக்கான பாதுகாப்பு எங்கே இருக்கிறது, நமக்கான நிம்மதி எங்கே இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் தொன்னூற்றொன்பது பேரோடு சேர்ந்து இருப்பதில் தான் இருக்கிறார். அங்குதான் ஆயன் இருக்கிறார். ஆகவேதான் நாம் அவரோடு இணைய வேண்டும் என்கிற அழைப்பு கொடுக்கப்படுகிறார். ஆயன் இருக்கிற இடத்தில்தான் ஆட்டிற்கான பாதுகாப்பு இருக்கிறார். ஆகவே எனக்கு போதும், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு போதும், என்னுடைய வாழ்வில் இதுவே நிறைவாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நாம் தனித்து வாழ்வோம் என்று சொன்னால் இறைவன் அதை விரும்புவதில்லை. நாம் பார்க்கிறோம், படைப்பின் தொடக்கத்திலேயே ஆண்டவர் எப்படி படைத்தார் என்று சொன்னால், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லிதான் படைக்கிறார். நாம் நினைக்கிறோம், கணவன் மனைவியாக வாழுகிற இந்த வாழ்க்கையைத்தான் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று நினைத்துக் கொள்கிறோம். அது மட்டுமே அதனுடைய முடிவல்ல. தனிமையாக வாழ்வது நல்லதல்ல என்று சொன்னால் தன் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களோடும் சேர்ந்து வாழ்வதுதான். இந்த பல நேரங்களிலே மனிதர்கள் தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் நினைக்கக்கூடிய அந்த மனநிலைதான் காணாமற் போன ஆட்டினுடைய மனநிலை. எப்படி அது தொலைத்து போக முடியும்? அன்பார்ந்தவர்களே, நாமும் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோமா என்று நம்மையே ஆய்வு செய்து பார்க்க ஆண்டவர் நமக்கு அழைப்பு தருகிறார். நான் என் ஆண்டவரை விட்டு வெகு தொலைவில் போய் கொண்டிருக்கிறேனா? அவருடைய அழைப்பின் குரல் என்னுடைய செவிகளுக்கு எட்டுகிறதா? ஒரு குறிப்பிட்ட காலம் தொடங்கின பிறகு நாம் பல நேரங்களிலே நம்மோடு வாழுகிறவர்களை கண்டுகொள்ளாமலேயே விட்டு விடுவோம். நமக்கு நடக்கிறதா இல்லையா? ஒரு தடவை சொல்லி பார்ப்போம், ரெண்டு தடவை சொல்லி பார்ப்போம், சரி வந்தால் சேர்த்து விடுவோம். அது அண்ணனாக இருந்தாலும் சரிதான், தம்பியாக இருந்தாலும் சரிதான், வேற யாராக இருந்தாலும் சரிதான், நம்முடைய உறவுகளை ஒரு தடவை ரெண்டு தடவை ஒரு நிகழ்வுகளுக்கோ எதுக்கோ வந்து அரவணைத்து போவதற்கான வழியை தேடுவோம். ஒரு குறிப்பிட்ட காலம் முடிந்த பிறகு சரி போகட்டும் என்று அவங்களுடைய போக்கிலே விட்டு விடுவோம். ஆனால் கடவுள் அப்படி நம்முடைய போக்கிலேயே நம்மை விட்டுவிட வேண்டும் என்று விரும்பவில்லை. மீண்டும் மீண்டும் நாம் கொண்டாடுகிற இந்த கிறிஸ்து பிறப்பு, இந்த திருவருகை காலத்தின் தயாரிப்பு, இதுவெல்லாம் நமக்கு நினைவூட்டுவது என்று என்னவென்று சொன்னால், ஆண்டவர் நம்மை அப்படியே விட்டுவிட விரும்பவில்லை. அவர் வழிகளில் வர வேண்டும் என்பதற்கான அழைப்பு தான். அந்த அழைப்பு நமக்கும் கூட கொடுக்கப்படுகிறது. என் வாழ்வு எவ்வளவு தொலைவில் இருக்கிறார், எவ்வளவு தொலைவில் ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிறார், அவருடைய குரல் கேட்கும் தூரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நான் திரும்பி வருகிற தூரத்தில் இருக்கிறேன். அவருடைய குரல் எனக்கு கேட்காத தூரத்திற்கு போய்விட்டேன் என்று சொன்னால் ஆண்டவர் அவருடைய வழிகளை விடவும் என் வழிகளே சிறந்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறவுடைய மனநிலைக்கு போய்விடுகிறேன். ஆகவே ஆண்டவர் கூப்பிடுகிறார். என் ஆண்டவர் என்னை தேடும் அளவுக்கு நான் என்ன செய்து விட்டேன் என்று நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். ஆமென்.